சுத்தபத்தமாக இருக்கணும்.
சுத்தபத்தமாக இருக்கணும்.
பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட வரக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலுமே கை காலை கழுவிட்டு
வீட்டுக்குள்ளே வரணும். திருப்பி ஒரு 3 நாள் 4 நாள் வந்து அது பூரா முட்டிக்கிட்டு வந்திருக்கும்.
இப்போ வந்திருக்க மாதிரி.
இப்போ இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பூரா அந்த சாணி பக்கம் பூரா எடுத்து விடணும். கம்பு போடலாம், கடுகும் போடலாம், கொட்டமுத்து சுற்றில வைக்கலாம்.
நம்ம அம்மா ஊரில் வந்து திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. திருவிழாக்காக முளைப்பாரி போட்டிருக்காங்க. முளைப்பாரி எப்படி போடுறது, அதை எப்படி பராமரித்து எப்படி வளர்க்குறது அப்படின்றத பற்றி தான் இந்த பிளாக்ல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வீட்டில் வந்து மொத்தத்துக்கு 27 முளைப்பாரி வந்து போட்டிருக்காங்க. முளைப்பாரி போட்டு எத்தனை நாள்மா ஆகுது?
4 நாள் ஆகுது.
4 நாள் ஆகுது. இது எப்படி போடுவாங்க?
எப்படி போடுவாங்கன்னா, காஞ்ச மாட்டு சாணி பெருக்கிடணும். பெருக்கி நல்லா தூளாக இடித்து வச்சுக்கணும். இடிச்சுக்கிட்டு வைக்க புல்ல தண்ணி ஊற்றி நனைச்சி வச்சுக்கணும்.
எப்படிம்மா அதை போடுவாங்க?
மாட்டு எருவை நல்லா இடிச்சு தூளாக வச்சுக்கணும். தூளாக வச்சுக்கிட்டு இது வைக்க புல்ல தண்ணி ஊற்றி நனைச்சி வச்சுக்கணும். நனைச்சி நல்லா காஞ்சதெல்லாம் பூரா ஈரமாக நனைஞ்சி இது இப்படி கூடை பிளாஸ்டிக் கூடையோ இப்படி கூடை இல்லை வைக்க புல்ல அமைக்கணும். கீழே அமைக்கிட்டு மேலே இந்த எரு வச்சு வச்சுருக்கோம் பார்த்தியா, அதை பூரா தூளை பூரா தூளை பூரா அள்ளி அந்த புல்லு தெரியாமல் போட்டுடணும். போட்டு அதுக்கு மேலே மொச்சையை போடணும். இந்த எருவை பூரா நல்லா எருவையும் தண்ணி ஊற்றி நனைச்சி வச்சுக்கணும். காஞ்சது இல்லாமல் போடுறதுக்கு அள்ளி வைக்க புல்லுக்குள்ளே போடணும். அந்த புல்லு கூடையில் வச்சுருக்கோம் பார்த்தியா, அந்த புல்லில் போட்டு அந்த புல்லு தெரியாமல் மூடிடணும். மொச்சையை போடணும். மொச்சையை போட்டு மொச்சையை போட்டு மேவும் திருப்பி மேலே அந்த எரு வச்சுருக்கோம்ல, அந்த எருவு கொஞ்சம் தள்ளி மேலே போட மொச்சை தெரியாமல் மூடி விடணும். மூடி விட்டு தூக்கி ஒரு ரூமுக்குள்ளே வச்சிடணும். யாரையும் நுழைய விடக்கூடாது.
சுத்தபத்தமாக இருக்கணும்.
சுத்தபத்தமாக இருக்கணும்.
பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட வரக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலுமே கை காலை கழுவிட்டு
வீட்டுக்குள்ளே வரணும்.
திருப்பி ஒரு 3 நாள் 4 நாள் வந்து அது பூரா முட்டிக்கிட்டு வந்திருக்கும்.
இப்போ வந்திருக்க மாதிரி.
இப்போ இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பூரா அந்த சாணி பக்கம் பூரா எடுத்து விடணும். எடுத்து தண்ணி தெளிச்சு விட்டோம்னாக்க அது நல்லா வளர்ந்து மேலே வந்துடும். கொஞ்சம் மேலே வந்து இந்த மொச்சை தோல் பூரா ரெண்டு ரெண்டாக ஒட்டி இருக்கும் பார்த்தியா, அதை பூரா ஒரு நாளைக்கு எடுத்து விடணும். எடுத்து விட்டால் 7 நாளையில் நல்லா பெருசாக வளர்ந்துடும். 7ஆம் நாள் இது தூக்கி கோயிலுக்கு கொண்டு போகிற அன்னைக்கு வீட்டில் பூரா நூல் சுற்றி
பூ வச்சுவிட்டு பொட்டு வச்சுவிட்டு
பூராத்துக்கும் பூ வச்சுவிட்டு தேங்காய் பழம் வச்சு வீட்டில் சாமி கும்பிட்டு அப்புறம் வந்து இதை அடுத்த வீட்டை தூக்கி விட்டுறணும்.
முளைப்பாரி வச்சுருக்கவங்க வீட்டில் சுத்தபத்தமாக இருக்கணும்.
ஆமாம், ரொம்ப சுத்தமாக இருக்கணும்.
இல்லைன்னா முளைப்பாரி ஒழுங்காக முளைக்கலன்னா சுத்தபத்தம் இல்லைன்னு சொல்லி
போட்டவங்களும் சுத்தபத்தமாக இருக்கணும். இல்லாட்டி அவங்க முளைப்பாரி சாமி
இதில் சுற்றிலும் கடுகும் போடலாம்ல?
கடுகு போடலாம், கம்பு போடலாம், கொட்டை
புரியல.
கம்பு போடலாம், கடுகும் போடலாம், கொட்டமுத்து சுற்றில வைக்கலாம், போடலாம்.
அம்மா வந்து இதில் என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, அம்மா பேசும்போது நான் மைக்கை ஆன் பண்ணி தான் வச்சுருந்தேன். ஆனால் என்னன்னு தெரில, மைக் வந்து ஒர்க் ஆகலை என்னன்னு தெரில. ஆனால் சவுண்டு வந்து கேட்காம போயிடுச்சு. அதனால தான் நான் இப்போ வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அம்மா வந்து ஏம்மா இப்படி வேர்க்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். ஹாஸ்பிட்டல்ஸ் தானே மேலே போட்டிருக்கோம், அதனால் ரொம்ப வெக்கை அடிக்குது, அதனால் உள்ளே உட்காரவே முடியல. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து செய்கிறோம், சாமி நல்லபடியாக நம்மளுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அம்மாட்ட நான் சொல்லிகிட்டு இருந்தேன், அம்மா நீங்கள் நம்ம சேனலில் நம்ம வீடியோக்கெலாம் நீங்கள் வர்றீங்க செய்கிறீங்க, அதனால நம்ம வீடியோவை பார்க்குறவங்கள்ட்ட வந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கம்மா அப்படின்னு. அம்மாவுக்கு நான் எவ்வளவோ நான் வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணேன். அம்மா வந்து மாட்டவே மாட்டேன், எனக்கு வராது, இங்கே எனக்கு இங்கிலீஷே வராது, ஏதாச்சும் உளறிட்டேன்னா சங்கடமாக போயிடும் பாப்பா, எனக்கு அசிங்கமாக போயிடும், வேண்டாம் நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், நான் சொல்லிக் கொடுக்க சொல்லுங்கம்மா அப்படின்னு. லைக் ஷேர் கமெண்ட்டு சொல்லிட்டாங்க.
ஆனால் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது அப்படி வந்து எனக்கே அது வராது. முதல்ல சப்ஸ்கிரைப்னு வராது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கன்னு தான் நானே சொல்லுவேன். அதுக்கப்புறம் தான் நானே கரெக்ஷன் பண்ணேன். அப்புறம் ஒரு வழியாக அம்மா வந்து சொல்ல வச்சுட்டு இது க்யூட்டாக இருந்தது, அதை வந்து முதல்ல நம்ம வீடியோவில் போடலாம், ஹிந்திஸ் வீடியோவில் வந்து அதை வந்து ஹைலைட்டாக போடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து வச்சுருந்தேன். அம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருந்தாங்க, அது அழகாக இருந்தது. ஆனால் என் நேரமாக என்னன்னு தெரில, அம்மா பேசின அந்த அந்த கிளிப்பு மட்டும் மியூசிக் அந்த வாய்ஸ் வந்து வரமாட்டேன்ருச்சு. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த வாய்ஸ் மட்டும் வரமாட்டேன்ருச்சு. மைக்கில் தான் நாங்கள் வந்து எடுத்தோம். ஏன்னா கோயிலில் பாட்டு போட்டிருந்தாங்க, காப்பிரைட் விழுந்துரும் அப்படின்ட்டு மைக்கில் தான் எடுத்தோம். ஆனால் அது வந்து வரமாட்டேன்ருச்சு. சரி விடுங்க போட்டோம் அப்படின்ட்டு நான் வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து போட்டுட்ருக்கேன். நம்ம வீட்டில எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி நைட்டு நம்ம வந்து கும்மி அடிக்கணும்.
கடலை என்று இழுத்தடித்தான் கடல் அடக்கி ஒட்டாஞ்சத்திரம் கடைசி நாடகமா பொய்யாக லேடி 9 நாளும் பழனி மண்டபமா. ஒட்டாஞ்சத்திரம் கடைசி நாடகமா பொய்யாக லேடி 9 நாளும் பழனி மண்டபமா. காத்துட்டுக்கு கவலை வாங்கி கடுகு மழை நாள் வந்து, காத்துட்டுக்கு கடலை வாங்கி கடுகு மழை நாள் வந்து, ஏழு நல்ல கடலை எண்ணி இழுத்தடித்தான் கடல் அடக்கி, ஏழு நல்ல கடலை எண்ணி இழுத்தடித்தான் கடல் அடக்கி ஒட்டாஞ்சத்திரம் கடைசி நாடகமா பொய்யாக லேடி 9 நாளும் பழனி மண்டபமா. ஒட்டாஞ்சத்திரம் கடைசி நாடகமா பொய்யாக லேடி 9 நாளும் பழனி மண்டபமா. கடைசி நாடகமா பொய்யாக லேடி 9 நாளும் பழனி மண்டபமா.
பம்பையும் உடுக்கையும் கம்பளமாய் கொண்டு வர குடிமக்கள் கையெடுத்து கும்பிட்டு நின்றார்கள். ஆறு முக மங்களத்தா அள்ளி மலர் எடுத்தாரே. அழகாக மாலை கட்டி பூமேடை அமர்ந்து மேளங்கள் முழக்கமிட அம்பாளும் இருந்து வராள்.
மாறி வருவாளோ அங்க அங்காளம் மாறி வருவாளோ, அவ ஆனந்தமா ஆனந்தமா ஓடி வருவாள். அம்மா பார்த்தேன் உன் முகத்தை பாடி நின்ற நேரம், கேட்டேன் உன் முகத்தை நான் கவி எழுதே நேரம். உன் அருள் இருந்தா போதும் அம்மா, நான் மிச்சம் ஒரு பாட்டு எழுத உன் அருளா நானும் பாருவேன். அரியங்காரம்மா உன் புகழ உலகம் தேடுவேன்.
ராத்திரியாரே.
ஆடினல்லே ஓடி வந்தாரே அங்காளம்மா, அழகானே காட்சி தந்தாரே. மனந்த கண்ணன் மாயனான தங்கையா ஆனந்தமா ஓடி வந்தாரே. அவ அங்காளம்மா ஆனந்தமா காட்சி தந்தாரே. அம்மா ஆனந்தமா ஓடி வந்தாரே. அடி அங்காளம்மா அனுதினமோ காட்சி தந்தாரே. ஒரு மாதத்திலே மையான கொல்லையில அம்மாவை ஆடி வருவாரோ, அவ அங்காளம்மா அங்காளம்மா ஓடி வருவாரோ. அடி அங்காளம்மா அங்காளம்மா ஓடி வருவாரோ. அடி அம்மாவை ஆடி வருவாரோ. அடி அங்காளம்மா அங்காளம்மா ஓடி வருவாரோ. அடி அம்மாவை ஆடி வருவாரோ. அடி அங்காளம்மா அங்காளம்மா ஓடி வருவாரோ. அடி அம்மாவை ஆடி வருவாரோ. அடி அங்காளம்மா அம்மாவை ஆடி வருவாரோ. அடி அங்காளம்மா அங்காளம்மா ஓடி வருவாரோ. அம்மா அம்மா.
கும்மி அடிச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஒன்று ஒன்று மேலே வந்திருக்கு முளைப்பாரியில். காலையில் பார்ப்போம் நல்லா வந்திருக்கா என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு காலையில் காமிக்கிறேன். இந்த வீடியோ வந்து மறுநாள் காலையில் எடுத்த கிளிப்பு. உங்களுக்கே பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். நேற்று இந்நேரம் போல தான் அம்மா உட்காந்து அந்த எருது இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக மேலே வந்திருக்காங்கன்னு பாருங்கள். இன்னும் 3 நாள் இருக்குது, முழுசாக இருக்குது. கோயிலுக்கு போவங்களாட்டி முளைப்பாரி கோயிலுக்கு கொண்டு போவங்களாட்டி முளைப்பாரியில் இன்னும் அழகாக வளர்ந்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாகை நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.